வணக்கம். திருச்சி மாவட்டம் மணப்பாறையை அடுத்த புத்தாநத்தம் அருகே உள்ள கருத்து கோட்டங்கிப்பட்டியை சேர்ந்தவர்கள் பொன்னுசாமி சித்ரா தம்பதி. இவர்களுடைய மகள் பெயர் ஸ்ரீநிதி, வயது பதினைந்து. அதே பகுதியில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு படித்து வந்திருக்கிறார். இந்த நிலையில கடந்த ஆறாம் தேதி முதல் ஸ்ரீநிதியை காணவில்லை என்று தெரிகிறது. அதாவது வீட்டிலிருந்து வெளியே சென்றவர் வீடு திரும்பாததால் அதிர்ச்சியடைந்த அவருடைய குடும்பத்தினர் பல்வேறு இடங்களில் ஸ்ரீநிதியை தேடியிருக்கிறார்கள். ஆனாலும் கிடைக்கவில்லை. குறிப்பாக உறவினர் வீடுகளுக்கு அலைபேசி மூலமாகவும் விசாரித்திருக்கிறார்கள். ஆனாலும் ஸ்ரீநிதி கிடைக்கவில்லை என்று தெரிகிறது. இதனை அடுத்து ஸ்ரீநிதி குடும்பத்தினர் புத்தானந்தம் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார்கள். அதன் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் ஸ்ரீநிதியை தேடி வந்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் அதே கிராமத்தில் உள்ள வனப்பகுதியில் ஒரு மரத்தில் மாணவியும் ஒரு வாலிபரும் நேற்று தூக்கில் பிணமாக தொங்கியபடி கிடந்திருக்கிறார்கள். இது குறித்த தகவல் அறிந்து அங்கே சென்ற போலீசார் இருவரின் உடல்களையும் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மணப்பாறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது குறித்து போலீசார் நடத்திய விசாரணையில் இறந்தவர்கள் மாணவி ஸ்ரீநிதி மற்றும் அதே பகுதியை சேர்ந்த நைனான் என்ற அஜித்குமார், வயது பத்தொன்பது என்பது தெரிய வந்திருக்கிறது. இந்நிலையில் இருவரும் தூக்கில் தொங்கிய மரத்திற்கு கீழே கிடந்த அஜித்குமாரினுடைய செல்போனில் ஸ்ரீநிதியுடன் இருக்கும் படத்தை பதிவிட்டு அதில் என்ன ஸ்டேட்டஸ் போட்டிருக்கிறார்கள் என்றால், மிஸ் you all, போயிட்டு வரேன் என்று ஸ்டேட்டஸ் வைக்கப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இருவரும் ஒன்றாக எடுத்துக்கொண்ட போட்டோவும் செல்போனில் இருந்தது குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீநிதியினுடைய கழுத்தில் தாலி இருந்த நிலையில் ஸ்ரீநிதியும் அஜித்குமாரும் காதலித்திருக்கலாம் எனவும், காதலுக்கு எதிர்ப்பு எழுந்ததால் இருவரும் திருமணம் செய்து கொண்டு தங்கள் வாழ்க்கையை முடித்துக் கொள்ள திட்டமிட்டு தூக்கில் தொங்கியிருக்கலாம் என்றும் போலீசார் சந்தேகிக்கின்றனர். மேலும் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.